அனைவருக்கும் வணக்கம். உன்னுடன் System.GURU.Markets நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் தொடங்குகிறோம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக படிப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். கார்ப்பரேஷனின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் மிகவும் கவனமாக படிக்க உங்களை அழைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Criteo S A ticker C R T O. April பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தகவலின் அடிப்படையில் மதிப்பாய்வு செய்யப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Criteo S A A D R துணைப்பிரிவைச் சேர்ந்தது. அட்வர்டைசிங் ஐம்பது நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. வீடியோவின் முடிவில் ஆர்டர்களின் அட்டவணையை பார்க்கவும். நிறுவனத்திற்கான மொத்தம் பத்து இல் எட்டு புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் மொத்த சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். நிறுவனத்திற்கான எட்டு மைனஸ் புள்ளி மதிப்பீட்டிற்கு எதிராக Criteo S A A D R ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல் Criteo S A மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகளை நாம் காண்கிறோம். Criteo S A minus இருபது சதவீத இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் கழித்து. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை கவனிக்க வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Criteo S A A D R ஒரு டாலர் ஐம்பத்திரண்டு சென்ட் பில்லியன் மதிப்புடையது. தொன்னூறு பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். Criteo S A A D R ஒன்று புள்ளி ஆறு ஏழு எட்டு சதவீத பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் ஒரு டாலர் ஐந்து சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் இருபத்தாறு பில்லியன் டாலர் ஆகும். Criteo S A நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று எட்டு சதவீத பங்கைக் கொண்டுள்ளது. பரிமாற்றம் மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Criteo S A A D R சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் ஒன்று புள்ளி ஆறு ஏழு எட்டு சதவீதம், புத்தக மதிப்பு நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று எட்டு சதவீதம். இது சந்தை மதிப்பின் பங்கை விட நூற்று முப்பத்தொன்பது சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் பூஜ்ஜியம் பத்து ஐந்து பில்லியன் ஆகும். இருப்புநிலை மூலதனத்திற்கான நிதி பொறுப்புகள் மூலதனத்தின் பத்து சதவிகிதம் ஆகும். நிறுவனத்தின் கடன்களின் முடிவு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் அதன் லாப விகிதம் பதிமூன்று புள்ளி ஏழு ஆகும். துணைப்பிரிவில் சராசரி முப்பது புள்ளி ஆறு மற்றும் இது துணைப்பிரிவை விட ஐம்பத்தைந்து சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் லாப குறிகாட்டிகளுக்கு நிறுவனத்தின் சந்தை விலையை மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் நூற்று பதினொரு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்கால வருவாய் நூற்று எழுபத்தாறு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போது இருப்பதை விட ஐம்பத்தெட்டு புள்ளி நான்கு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் சமநிலை மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி எட்டு. துணைப்பிரிவில் சராசரி ஒன்று புள்ளி இரண்டு ஆகும். இது துணைப்பிரிவை விட முப்பத்தி மூன்று சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் குறிகாட்டிகளுக்கு பங்குச் சந்தை மதிப்பின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது மில்லியன் டாலர். வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் மூன்றாயிரத்து அறுபது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய தருணத்தை விட ஐம்பத்தொன்பது சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு ஐந்து புள்ளி எட்டு சதவீதம், துணைப்பிரிவுக்கான சராசரி மூன்று புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வேறுபாடு இரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்புகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி எட்டு இரண்டு நான்கு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட நூற்று நான்கு சதவீதம் குறைவாகும். மேலும் இது நிறுவனத்தின் தற்போதைய சந்தை மதிப்பில் ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. Criteo S.A அநேகமாக மறுமதிப்பீட்டை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் சந்தை மூலதனத்தின் அளவு நானூற்று முப்பத்திரண்டு ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவில் இருநூற்று பன்னிரண்டு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நூற்று மூன்று புள்ளி எட்டு சதவீதம்.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக் கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு முப்பத்தொன்று புள்ளி ஏழு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி ஆறு புள்ளி ஒன்பது ஆயிரம் டாலர்கள். மற்றும் துணைப்பிரிவு மற்றும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கான சராசரி வித்தியாசம் முன்னூற்று ஐம்பத்தேழு சதவீதம் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கு லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒவ்வொரு நிறுவன ஊழியருக்கும் வருவாயின் பங்கு ஐநூற்று ஐம்பது டாலர் ஆயிரம். துணைப்பிரிவு மூலம் நூற்று எண்பத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நூற்று தொன்னூற்றொன்பது சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான விற்பனை அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு ஐந்து புள்ளி எட்டு சதவீதமாக இருந்தது. துணைப்பிரிவுக்கு சராசரியாக ஆறு புள்ளி ஆறு சதவீதமாக இருந்தது. இது ஒரு குறுகிய அழுத்த குறிகாட்டியாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு முப்பத்தொன்று சதவீத அளவை காட்டுகிறது Criteo S A A D R. அதேசமயம் துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக நாற்பத்திரண்டு சதவீதம். தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவு பத்திரங்கள் நிறுவனத்தின் மதிப்பை விட அதிகமாக மதிப்பிடப்படுகின்றன. Criteo S A நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக இருபத்தேழு டாலர் தொன்னூற்றி இரண்டு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக ஐம்பத்தைந்து டாலர் எழுபத்தி நான்கு சென்ட் ஆகும். தற்போதைய மதிப்பீட்டிற்கும் ஒருமித்த கணிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக நூறு சதவீதம் ஆகும். ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். இது அனைவருக்கும் கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் இந்த சீசனில் ஒரு குறிப்பு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி பொதுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. மதிப்பீட்டின் விளைவாக Criteo S A தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு இருபத்தேழு டாலர் தொன்னூற்று மூன்று சென்ட் என்ற விலையில் வாங்குவதற்கான ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி செய்யப்பட்டது. அகிமின் குறியீடு.
லாபம் முப்பத்தொன்று புள்ளி நான்கு நான்கு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு இருபத்தி நான்கு புள்ளி நான்கு இரண்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் பரிவர்த்தனை மே பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பரிமாற்ற அமர்வின் முடிவில் சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் Q U A D ஒரு எதிர் சமநிலை விற்பனை வர்த்தகமாகும். பேலன்ஸ் ஆர்டர் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடும் போது முக்கிய அல்லது சமநிலை இரண்டாவது ஆர்டர் தானாகவே மூடப்படும். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் மிக்க நன்றி. GURU.Markets. நீங்கள் முழு கிரகத்திலும் சிறந்த பார்வையாளர்கள்.